அகமதாபாத்ல ஏற்பட்டிருக்கிற ஏர் இந்தியா விமான விபத்து தான் இப்போ ஒட்டுமொத்த இந்திய மக்களையுமே ஒரு மிகப்பெரிய சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. கெட்ட விஷயத்திலையும் ஒரு நல்லது நடந்திருக்கிற மாதிரி 242 பேர் பயணம் செய்த விமானத்துல ஒரே ஒரு நபர் மட்டும் விமானத்துல இருந்து குதிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அவர் உயிர் பிழைச்சிருக்கிற அதிசயமான விஷயம் தான் இப்போ ஒட்டுமொத்த உலக மக்களையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இப்போ உயிர் தப்பி இருக்கிற ரமேஷ் அப்படிங்கிறவரு உண்மையாவே விமானத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தியும் வெறும் 23 நிமிடத்துல அவர் செஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான விஷயமும் விமானம் விழுந்து நொறுங்க 5 நிமிடத்துக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சு உயிர் தப்புனாரு அப்படிங்கிற நெஞ்ச பதற வைக்கிற சில முக்கியமான விஷயத்தை இப்ப அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ நம்ம எல்லாரையுமே கதி கலங்க வச்சிருக்கு. ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கி இருக்கிற செய்தி தான் இப்போ எல்லார் மத்தியிலுமே பேசும் பொருளாகி இருக்கு. விழுந்து நொறுங்கின விமானத்துல இருந்து யாருமே உயிர் பிழைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு மீட்பு படையினர் அடிச்சு சொல்லிய நிலையில ரமேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் இப்போ உயிர் பிழைச்சிருக்கிறது மட்டும் இல்லாம நடந்தே மருத்துவமனைக்கு சென்றிருக்கிற விஷயம் தான் எல்லார் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தி இருக்கு. அகமதாபாத் விமான நிலையத்துல இருந்து இந்த ஏர் இந்தியா விமானமானது சரியா புறப்பட்டு 23 நிமிடங்கள்ல விழுந்து நொறுங்கியிருக்கு. இதுல ரமேஷ் அப்படிங்கிறவரு 11A அப்படிங்கிற சீட்ல அமர்ந்திருந்திருக்காரு. அதாவது எமர்ஜென்சி எக்ஸிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அவசர கால வழி இருக்கக்கூடிய சீட்ல தான் அமர்ந்திருந்திருக்காரு. விமானம் டேக் ஆஃப் ஆன உடனே விமான ஓட்டுநர் வந்துட்டு விமானம் ஆபத்தான நிலையில இருக்கிறத உணர்ந்ததை மட்டும் இல்லாம விமானம் கீழே தான் விழுக போகுது அப்படிங்கறது தெரிஞ்சு உள்ள இருக்கிற பயணிகளுக்கு வந்துட்டு விமானம் கீழே விழுந்து நொறுங்க போறதாகவும் யாரும் சீட்டை விட்டு எந்திரிக்க வேணாம் அப்படின்னு எல்லாரும் பாதுகாப்பா இருங்க அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தியிருக்காரு. இதை சொல்லிட்டு இருக்கும் போதே ரமேஷ் அவர்கள் துரிதமா செயல்பட்டு விழுந்து நொறுங்குற 10 வினாடிகளுக்கு முன்னாடி உடனே எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறந்திருக்காரு. சரியா விழுந்து நொறுங்குறதுக்கு முன்னாடி ரமேஷ் அவர்கள் விமானத்துல இருந்து குதிச்சு உயிர் தப்பியிருக்காரு. சிறு காயங்களோட அவர் உயிர் தப்பியிருக்கிற விஷயம்தான் எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கு. 40 வயதுடைய ரமேஷ் அவர்கள் விமானத்துல இருந்து குதிச்சு உயிர் தப்பியது மட்டும் இல்லாம அவரே நடந்து சென்று ஆம்புலன்ஸ் மூலியமா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இப்போ சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. மீட்பு படையினர் வந்துட்டு இந்த விமான விபத்துல இருந்து யாருமே உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு விமானத்துல பயணம் செஞ்ச 242 பேருமே உயிரிழந்துட்டதா சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அதிர்ஷ்டவசமா 40 வயதுடைய ரமேஷ் விஸ்வாஸ்குமார் அப்படிங்கிறவர் இப்போ உயிர் பிழைச்சிருக்காரு. இவர் பிரிட்டன் குடியுரிமை பெற்றவர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. விமானம் வந்துட்டு விபத்துக்கு உள்ளாக போகுது அப்படின்னு சொன்ன உடனே பயணிகள் எல்லாருமே அலறி அடிச்சு பயங்கரமா கூச்சலிட்டது மட்டும் இல்லாம ஒரு ஒருத்தரும் அவங்களுடைய கடவுள்களை கத்தி வேண்டியிருக்காங்க. ஆனா ரமேஷ் அவர்கள் ஒரே நொடியில எதை பத்தியும் யோசிக்காம என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு உடனடியா எமர்ஜென்சி எக்ஸிட்ட ரொம்ப சீக்கிரமா ஓபன் பண்ணிருக்காரு. சரியா விமானம் விபத்துக்கு உள்ளாகிறதுக்கு முன்னாடி வெறும் 5 நொடியில கீழே குதிச்சிருக்காரு. என்னதான் அவருக்கு அங்கங்க காயங்கள் ஏற்பட்டாலும் நல்லபடியா உயிர் பிழைச்சிருக்காரு. இப்போ ரமேஷ் அவர்கள் உயிர் பிழைச்சிருக்கிற விஷயம்தான் எல்லார் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி இப்போ ரமேஷ் அவர்கள் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு நடந்த இந்த எல்லா விஷயத்தையும் சொன்னது மட்டும் இல்லாம விமானத்தில் நடந்த அந்த இறுதி கடைசி நிமிடங்களை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு கடுமையான பதற்றத்தோட கண்ணீர் மல்க சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.